நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
காரிமங்கலம் திமுக மேற்கு மாவட்ட கட்சி அலுவலகத்தில் திமுக செயற்குழு கூட்டம். தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலத்தில் உள்ள திமுக கட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் மனோகரன் தலைமையில் நடந்தது. இக்கூட்டத்திற்கு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அரியப்பன், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் சத்தியமூர்த்தி, ஆதி திராவிடர் நலக்குழு மாநில துணை அமைப்பாளர் ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் பி பழனியப்பன் கலந்து கொண்டு பேசுகையில், தமிழக அரசு செயல்படுத்தி வரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம், தாயுமானவர் நலம் காக்கும் ஸ்டாலின் ஆகிய திட்டங்கள் மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக தெரிவித்தார். ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தில் நாற்பது சதவீத உறுப்பினர்கள் சேர்க்கை வழிகாட்டிய தலைமை கழகத்திற்கு நன்றி தெரிவித்தார். வரும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு சட்டமன்ற தேர்தல் பணிகளை குறித்தும் கழக ஆக்கப்பணிகள் மற்றும் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மற்றும் மாநில மாவட்ட கழக நிர்வாகிகள், செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், சார்பு அணி அமைப்பாளர்கள், இளைஞர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.